வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. நம்ம இன்னைக்கு உங்களுக்கு நேரில் வந்து பேசுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்பதுதான் நம்ம தமிழர்களோட பண்பாடு. முடிந்தவரை தமிழர்களோட பண்பாடை நம்ம பின்பற்றணுங்கிறதுல நான் ரொம்ப திடமாக இருக்கிறேன். ஆகையால் தான் என்னோட சேனலுக்கு கலியுக சகுனின்னு பேர் வச்சேன். ஏன்னா ஒரு மகாபாரதத்தோட முழு கதையின் மூல கருவே சகுனி அவர்கள் தான். அதே மாதிரி இன்றைய வாழ்க்கைக்கும் நல்லது செய்கிறதுக்கு அந்த சகுனி மாதிரி ஒரு பலன் நம்ம மனசுக்கு வேணும். அதுக்காக தான் அந்த பெயரை வச்சோம். இப்போ உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிற விஷயம் ஒரு முக்கியமான விஷயம். எனக்கு கிடைச்சது அந்த வாய்ப்பு, அது உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொளி. என்னென்னா, எனக்கு ஒரு நண்பர் மூலமாக ஒரு இறை வழிபாட்டுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ அந்த எனக்கு ஒரு சில கஷ்டங்களில் இருக்கும்போது அந்த நண்பர் சொன்னார், ஒரு கோயில் இருக்குது, அந்த அம்மனோட பேர் தோப்பு காளி அம்மன். பேரே பார்த்தீங்களா, தோப்பு காளி அம்மன் அப்படிங்கிற ஒரு கோயிலை சொன்னாங்க. நான் சரின்னு அந்த ஊரில் நான் அப்படி ஒரு கோயில் கேள்விப்பட்டதே இல்லை. இருந்தாலும் அவங்க சொன்னதால் ஒரு 3 மாதம் நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க, உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மாறும் அப்படின்னாங்க. அப்போ நமக்கு இல்லைனாலும் நம்மளோட குடும்பத்துக்காக நம்ம அதை செஞ்சுதாங்க ஆகணும். இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் மூலமாக ஒரு தகவல் வந்து வருது பார்த்தீங்களா, இறை வழிபாட்டுக்காக. அது உண்மைக்கே அந்த இறைவனே வந்து கொடுக்குற ஒரு தகவல். அவரே வந்து நமக்கு வழி காட்டுறாரு, நீ இந்த இடத்துக்கு போ, உனக்கு மாற்றம் நடக்கும்னு அப்படின்னு நம்ம கண்டிப்பாக நம்பியே ஆகணும். அப்போ நான் சரின்னு அந்த இடத்த தேடி கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சி அந்த இதுக்கு போகிற வழியை பார்த்தீங்கன்னா அப்படியே 2 பக்கமும் புளிய மரங்கள். அந்த சாலை வந்து அந்த சூரிய ஒளி அந்த சாலையில் படாது, அந்த அளவுக்கு அப்படியே அடர்ந்த காடு மாதிரி இருக்கும். அதில் ஒரு அரை கிலோமீட்டர் பயணம் பண்ணேன். பயணம் பண்ணி போகவும் அந்த கோயில் என் கண்ணுக்கே தெரியலை. அப்புறம் பார்த்தா ஒரு மரங்கள் அடர்ந்த ஒரு தோப்புக்குள்ள குறைந்தது ஒரு 300-400 தென்னை மரங்களுக்கு இடையில அந்த கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. அப்போ எப்படி ஒரு இயற்கை சூழ்ந்த இடமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. சுற்றி பார்த்தா தென்னை மரங்கள் தான். அதுக்குள்ள அந்த அம்மன் தோப்பு காளியம்மன் உள்ள இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு நான் போனேன். போய் அந்த அம்மனோட சன்னிதானத்துக்கு போய் பார்த்தா அங்கே பூஜை செய்யக்கூடிய அந்த பூசாரின்னு நம்ம சொல்லுவோம், அவர் அங்கே இருந்தார். நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு தெய்வத்தை நமக்கு குறிப்பிட்டு இங்கே போகணும்னு சொல்லியிருக்காங்கன்னா அப்போ அதோட வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கிடணுங்கிறது என்னோட எந்த விஷயமா இருந்தாலும் அதை தெரிஞ்சுக்கிடுவேன். அப்போ அந்த இடத்துக்கு போன உடனே அந்த பூசாரி வந்து அந்த அம்மனோட கோயில் கதவை திறந்தாங்க. ஏன்னா பொதுவாக இது வந்து தோப்பு காளியம்மன் காட்டுக்குள்ளே இருக்கிறதால அங்கே பக்தர்கள் மிக மிக குறைவாக தான் வர்றாங்க. அப்போ நாங்கள் மட்டும்தான் அங்கே போயிருந்தேன். அப்போ அந்த அம்மன் கதவை திறந்த உடனே பார்த்தீங்கன்னா அம்மன் அப்படியே ஒரு புன்னகையோடு என்னைய பார்த்த மாதிரி இருந்தது. அந்த கண்களின் ஒளி என்னை அப்படியே ஈர்த்தது. அம்மனின் மூக்குத்தியின் ஒளி அப்படியே என் கண்ணை நீ செங்குத்தாக பார்க்க வைத்தது. அம்மன் உடலில் உள்ள அந்த செவ்வரளி பூ மாலை அப்படியே எனது மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்தது. அந்த அம்மனின் உடை சிகப்பு கலர் பட்டு அவ்வளவு அருமையாக அவர் கதவை திறந்தவுடன் அப்போதுதான் பூஜைக்கு அனைத்தும் ரெடி செய்து வைத்தார் போன்ற ஒரு பார்த்தவுடன் என்னால் அப்படி யூகிக்க முடிந்தது. உண்மையில் அவர் காலையில் பூஜை செய்துவிட்டு சென்றிருக்கிறார், மாலையில் தான் திறக்கிறார் கதவை. அதுதான் அந்த அம்மனின் அருள். எதுவுமே வாடவில்லை, அப்படியே இருந்தது ஃப்ரெஷ்ஷாக. அதை பார்த்தவுடன் என் கண்கள் அப்படியே கண்கள் மூடின, கைகள் குவிந்தன, அம்மனிடம் வேண்டின. அப்படி ஒரு ஆனந்த அனுபவமாக இருந்தது. சுவாமியை தரிசனம் செய்தேன். தரிசனம் செய்துவிட்டு அந்த பூஜை செய்பவரிடம் விசாரித்தேன், ஐயா இந்த அம்மனின் வரலாறு என்னவென்று. ஏனென்றால் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா, ஆகையால் விசாரித்தேன். அப்போது அவர் கூறினார், இந்த கோயிலுக்கு பின்னால் ஒரு பெரிய மாமரம் இருக்கின்றது. பார்த்தால் 5 பேர் சேர்ந்து கட்டி பிடிக்க வேண்டும், அவ்வளவு பெரிய மாமரம். அந்த மாமரத்தின் வயது தான் இந்த அம்மனின் வயது என்றார். ஐயா என்ன சொல்கிறீர்கள்? ஆம், முதலில் அந்த மரத்தின் அடியில் தான் இந்த அம்மன் இருந்தார். அப்போது அந்த அம்மன் இருந்த திசை தெற்கு நோக்கி இருந்ததாக கூறினார். ஆனால் அம்மனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்று பக்தர்களின் விருப்பத்தின் பேரில் கோயில் கட்டினார்கள். இப்போது எந்த திசையை நோக்கி அம்மனை வைப்பது என்று வரும்போது அம்மனை அதே தெற்கு திசையிலே வைத்து விடுவோம் என்று பேசுகிறார்கள். அப்போது அம்மன் அதற்கு உத்தரவு கொடுக்கவில்லை. அந்த வேலை தடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருந்துள்ளது. உடனே இவர்கள் ஒரு ஆருடம் ஏதோ சொன்னார்கள். அந்த ஒரு இது பூஜை செய்து பார்த்ததில் அம்மன் என்னை வடக்கு நோக்கி வையுங்கள் என்று கூறியிருக்கிறார். உடனடியாக கோயிலை கட்டி அம்மனை வடக்கு நோக்கி பார்க்கும்படி அமைத்துள்ளனர் விக்கிரகத்தை. அப்போது வடக்கு பார்த்து வைக்க வேண்டும் என்று பேசியுள்ளார்கள். அதிலும் பல தடங்கள் வந்துள்ளது. உடனடியாக பிரசன்னம் பார்க்க வேண்டும் என்று பக்தர்கள் விரும்பியுள்ளார்கள். பிரசன்னம் பார்ப்பவர் வந்து பிரசன்னம் பார்த்ததில் அம்மன் கிழக்கு நோக்கி தான் வைக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். அதன்படி பிரதிஷ்டை செய்துள்ளனர். அந்த பிரதிஷ்டை செய்த அம்மன் இன்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அவர் பிரசன்னம் பார்த்து சொன்னவுடன் கிழக்கு நோக்கி வைத்தவுடன் விரைவாக வேலை முடிந்துள்ளது, கும்பாபிஷேகம் வரை. அந்த அளவிற்கு அந்த அம்மனின் வரலாறு உள்ளது. அதே போன்று அம்மனின் வயது என்ன இருக்கும் என்று கேட்டேன். அந்த மாமரத்தின் வயது தான் இந்த அம்மனின் வயது என்றார். குறைந்தது 130 140 வயது இருக்கலாம் என்று அவர் கூறுகிறார். அதை கேட்டவுடன் என் உண்மையில் அப்படியே அந்த ஆன்மீகத்தில் மூழ்கி விட்டேன். அம்மனின் காலடியில் அப்படியே சரணடைந்து விட்டேன். ஏனென்றால் ஒரு தெய்வம் ஒரு இடத்திற்கு வேறு இடத்தில் இருந்துதான் இங்கு குடிவந்திருக்கிறார் அம்மன். ஏனென்றால் 130 வயது என்றால் அதற்கு முன்பு அந்த அம்மன் இருந்த இடம் வேறு. அங்கு காட்சி கொடுத்தது 130-40 ஆண்டுகள் ஆகின்றது. அந்த அம்மன் இன்றளவும் இந்த இயற்கை சூழ்ந்த இடத்தில் இருந்து அருள்பாலிக்கிறாள். நான் அதை போய் விசாரித்து அதற்கு பின்பு 2 முறை சென்று விட்டேன். மிகவும் சிறப்பாக உள்ளது. ஆகையால் இந்த தெய்வங்களை பற்றி நீங்கள் இந்த இடத்திற்கு போங்கள், இந்த தெய்வம் உங்களுக்கு அருள் செய்வாள் என்று யாராவது கூறினால் அது அந்த தெய்வமே வந்து கூறுவதாக எடுத்துக்கொள்ளுங்கள். உண்மையில் தெய்வம் எப்போதும் தன் உருவத்தில் வருவதில்லை. ஒரு சில மனிதர்களின் உருவத்தில், விலங்குகளின் உருவத்தில் வருகின்றார்கள் தெய்வங்கள். அப்படி இருக்கையில் இதை நாம் நம்பிதான் ஆக வேண்டும். எனக்கு அருள் கிடைத்தது. உங்களுக்கும் இதுபோல் வாய்ப்பு கிடைத்தால் அந்த தெய்வத்தை சென்று வணங்கி அந்த தெய்வத்தின் அருளை நீங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.